செயலர் அவர்களுக்கும் நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும் மற்றும் அவையில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நமது தமிழ் மொழியானது உலகம் முழுவதும் பரவி இருக்கின்றது. இந்த மொழியானது தலைமை மொழியாக பிற மொழிகளுக்கு கருத்துக்களை வழங்கும் ஒரு மொழியாக இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழ் மொழியில் இல்லாத கருத்துக்கள் இல்லை, இலக்கியங்கள் இல்லை. தமிழ் மொழியானது ஒரு கருவூலமாக விளங்கி கொண்டிருக்கின்றது. அந்த கருவூலத்தை திறக்கும் சாவியாக நமது செண்பக தமிழ் அரங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. நம்மிடம் கருவூலம் இருந்தாலும் அதை பயன்படுத்தக்கூடிய தன்மையானது மிக குறைந்த அளவிலே இருக்கின்றது. நமது காலமானது எதையும் எதிர்காலம் கருதி சேமித்து வைக்கும் கற்றலையும் சரி, இலக்கியத்தையும் சரி வைக்கும் ஒரு இனமாக இருந்தது. ஆனால் இன்றைய யுகம் தேடும் பொழுது நமக்கு கிடைக்கப் போகிறது. அதனால் அதனை சேமித்து வைக்காமல் கூகுளில் சேமித்து வைக்கும் உலகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் அப்படிப்பட்ட அந்த தலைமுறை இந்த தமிழை பயன்படுத்தாமலோ அல்லது அதனை பற்றி தெரிந்து கொள்ளாமலோ இருக்கின்ற பொழுது அதனை அவர்கள் வீடு தேடி சென்று கொடுக்கும் ஒரு சேனலை உருவாக்கி இந்த இலக்கிய கருத்துக்களை இன்றைய இளம் தலைமுறையிடம் சென்று சேர்க்கும் ஒரு சிறந்த அமைப்பாக இந்த செண்பக தமிழரங்கு இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த செண்பக தமிழரங்கு ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது கூட்டங்களை பல்வேறு வகைகளில் நடத்திவிட்டு ஆயிரத்தி எழுநூறாவது கூட்டத்தை நமது பள்ளியிலே நடத்தி பெருமையை நமக்கும் தந்திருக்கின்றது. அதற்கு ராச இளங்கோவன் அவர்களுக்கு நமது நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டாயிரம் கூட்டத்தையும் எங்களது பள்ளியிலே நீங்கள் நடத்த வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இது பல்லாயிரம் கூட்டங்களை இன்னும் எதிர்காலத்தில் நடத்த வேண்டும் என நாங்கள் வாழ்த்துகின்றோம். எல்லா அமைப்புகளும் ஏதேனும் ஒரு பொருளாதாரத்தை கருதி பயணம் செய்து கொண்டிருக்கின்ற பொழுது, ஆனால் எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த அமைப்பை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றார். அவருக்கு நமது வாழ்த்துக்களை முதலில் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு வள்ளல் தன்மையும் தான் கற்றதை பிறருக்கு எடுத்து உரைக்கக்கூடிய தன்மையும் மற்றும் தன்னை சார்ந்தவர்களுடைய நலனை அறிந்து அதன்படி செயல்படுத்தக்கூடிய தன்மை, இது மூன்றையும் பெற்றிருந்தால் அது அந்த இடமானது உறுதி மிகுந்த இடமாக இருக்கும். உறுதி மிகுந்த ஒரு வைரம் பாய்ந்த ஒரு மரம் எப்படி இருக்குமோ அதுபோல அந்த அமைப்பானது இருக்கும் என்று சொல்லுவார்கள். இந்த செண்பக தமிழ் அரங்கும் அதுபோல வள்ளல்களையும் கற்றோர்களையும் அவர்களுக்கு எதை தர வேண்டும் என்ற எண்ண ஓட்டத்தையும் கொண்ட ஒரு அமைப்பாக விளங்குகிறது.
அதிலே இப்பொழுது எந்த கற்றோரை நாம் வாழ்த்த வேண்டும் என்பதை அவர்கள் நன்கு அறிந்திருந்து கற்பிக்கும் பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய இரு பெரும் ஆசிரியர்களை இங்கே அழைத்து இங்கே அவர்களை வாழ்த்தி அவர்களுக்கு மாமணி விருதை வழங்கி கௌரவித்துள்ளது. அதற்கு முதலில் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏனென்றால் அவர்கள் இருவரும் இருவரும் எங்களது மேலாண்மையை சார்ந்த ஆசிரியர் பெருமக்கள் என்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம். முதலில் விஎஸ்ஆர் அவர்களை பற்றி சொல்ல வேண்டும். விஎஸ்ஆர் அவர்களுக்கும் எனக்கும் பல இடங்களிலே சொல்ல முடியாத ஒரு நெருங்கிய தொடர்பானது பயணித்துக் கொண்டிருக்கின்றது. சுமார் இருபத்தைந்து வருடங்களாக நான் அவரிடம் பயணம் செய்து கொண்டிருக்கின்றேன். அவருடைய குடும்பமும் ஒரு ஆசிரியர் குடும்பம், எங்களுடைய குடும்பமும் ஒரு ஆசிரியர் குடும்பம். அவர் படித்த பள்ளியில், மகாதானபுரத்தில் அவர் படித்த பள்ளியில் நான் டீச்சர் ட்ரைனிங் ப்ராக்டிஸ் எடுத்திருக்கேன். அடுத்தது அவர் எங்க மேல்நிலை பள்ளியில் கிருஷ்ணராயபுரத்தில் படித்தாரோ அங்கேயும் நான் டீச்சர் ட்ரைனிங் ப்ராக்டிஸ் எடுத்திருக்கேன் ரெண்டு வருஷம். அவர் படித்த கல்லூரியில் தான் நானும் படித்தேன், நேஷனல் காலேஜ். அவர் படித்த அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் தான் நானும் படித்திருக்கின்றேன். அதே போல அவர் பணியாற்றக்கூடிய இப்பள்ளியிலும் நான் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன் என்பதை நான் பெருமையாக கருதுகின்றேன். அவருடைய தந்தை ஒரு மிகச்சிறந்த வேதியியல் ஆசிரியர் என்பதை தாண்டி மிகச்சிறந்த பண்பாளர். அதனை எனது வாழ்வியல் நடைமுறையில் ஒரு முறை நான் தெளிவாக புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். அதுபோல விஎஸ்ஆர் அவர்களும் மிகச்சிறந்த ஒரு பண்பாளர். அவர் எப்பொழுதும் மிக எளிமையாக பழகக்கூடிய நபர்களிடம் தன்னை உடனடியாக விரும்பக்கூடிய தன்மையை ஏற்படுத்தும் வகையில் பழகக்கூடிய ஒரு பண்பாளர். அந்த பண்பாளரை பற்றி சொல்ல வேண்டுமானால் சொல்லிக்கொண்டே இருக்கலாம். அவருக்கு தெரியாத விஷயங்களே இல்லை என்று சொல்லலாம். நமது சிஎஸ்ஆர் அவர்கள் சொல்லியது போல அனைத்திலும் வல்லவர். தமிழும் தெரியும், ஆங்கிலமும் தெரியும், கணிதமும் தெரியும், அறிவியலும் தெரியும், இலக்கியங்கள் தெரியும், இசையும் தெரியும். சகலகலா வல்லவராக இப்பள்ளிக்கு கிடைத்த ஒரு முத்து அவர். அவரால் நமது பள்ளி பல இடங்களில் பெருமையை பெற்றிருக்கிறது என்பதை சொல்லுவதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. பல இடங்களில் நமது பள்ளியின் பெயரை நிலைநிறுத்த பலர் இருந்த பொழுதும் இன்றைய காலகட்டத்திலே கல்வித்துறையில் நமது பள்ளியின் பெயரை அங்கே நிலைநிறுத்தி கொண்டிருக்கக்கூடியவர் விஎஸ்ஆர் அவர்கள். அவர் தனது கற்பித்தலின் மூலமாக மாணாக்கர்களை மட்டுமல்ல ஆசிரியர்களையும் கட்டி போட வைத்தவர். அதனால தான் நமது தமிழக அரசானது இவரை ரிசோர்ஸ் பர்சனாக அமைத்து அவருடைய ஆசிரியர் பெருமக்களுக்கே சக ஆசிரியர்களுக்கே கற்பிக்கும் ஒரு வாய்ப்பை அவருக்கு வழங்கி பெருமைப்படுத்தியுள்ளது. இதைவிட ஒரு சிறந்த ஒரு பெருமை ஒரு மனிதனுக்கு கிடைக்காது. அதுபோல் இன்றைய தமிழகத்தில் வினாத்தாள் அமைக்கும் பணிகளில் இவரும் ஒருவர். அது மட்டுமல்லாமல் நேஷனல் லெவலில் போட்டித் தேர்வுகளுக்கும் இவர் வினாத்தாள் அமைப்பில் பங்கு கொண்டவர் என்பது பலருக்கும் தெரியாத ஒரு உண்மை. அந்த அளவிற்கு இவருடைய திறமையானது அனைத்து இடங்களிலும் பரவி இருக்கின்றது. இதில் நமக்கு என்ன பெருமை என்றால், அந்த பரவலின் பயனை அடைந்து கொண்டிருக்கக்கூடியது நமது பள்ளி. அதுதான் அதில் ஒன்று. அவர் தனிப்பட்ட முறையில் செயல்படக்கூடிய திறமையானது நமது பெ- பள்ளிக்கு பெருமையை சேர்த்துக் கொண்டிருக்கின்றது. இவரது பெருமையை சொல்லிக்கொண்டே செல்ல வேண்டுமானால் மல்லிகை பூவிற்கு ஏற்கனவே வாசம் உண்டு, அதில் நாம் சென்றடிப்பது போல் நம்ம பேசிக் கொண்டிருக்கின்றோம். அதுதான் உண்மை. ஏன்னா அதுக்கு வாசனை திரவியங்களை சேர்க்க வேண்டிய அவசியமே இல்லை, அதே தன்னுடைய பெருமையை வெளிப்படுத்தி கொண்டிருக்கும். அதுபோல் அவருடைய செயல்பாடுகளே பெருமையை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன. இதில் நாம் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அது அதனுடைய பெருமையை இன்னும் உயர்த்துதோ இல்லையோ, ஆனால் அதுவே தன்னை பெருமைப்படுத்திக் கொள்ளக்கூடிய அளவிலே இருக்கக்கூடியது. இவரிடம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பண்பு, ஒரு விதையை எந்த நிலத்தில் தூவினால் அது வளருமோ அந்த இடத்தில் தூவினால்தான் அது வளரும். விதைகளுக்கும் ஒரு தேர்ந்த மண் தேவை. எல்லா இடத்திலும் எல்லா விதைகளையும் தூவி நாம் வளர்த்து விட முடியாது, எல்லா செடிகளும் வளர்ந்து விடாது. அதுபோல் மாணவர்கள் என்ற நிலத்திலே எந்த விதமான கற்பித்தலை கொண்டு சேர்த்தால் அவர்களிடம் சிறந்த கற்றலை பெற முடியும் என்பதை தெரிந்த ஒரு ஆசிரியர் அவர். ஒரு ஆசிரியருடைய மிக முக்கியமான ஒரு நுணுக்கமான விஷயமே எந்த மாணவனுக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதுதான். மூன்று வயது குழந்தைக்கு எதை கொடுக்க வேண்டும், பத்து வயது குழந்தைக்கு எதை கொடுக்க வேண்டும், இருபது வயது குழந்தைக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு தாய் எப்படி அறிந்திருக்கின்றாரோ அதுபோல் ஒரு ஆசிரியரானவர் சுமாராக கற்கும் மாணவனுக்கு எதை கொடுக்க வேண்டும், மிக சிறப்பாக கற்கும் மாணவனுக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதை நன்கு அறிந்திருந்தால்தான் அவர் ஒரு சிறந்த ஆசிரியராக இருக்க முடியும். எல்லோருக்கும் ஒரே மாதிரி கொடுப்போமானால் அந்த இடத்திலே நாம் சிறந்த வெற்றியை பெற முடியாது. ஆனால் இந்த இரு ஆசிரியர் பெருமக்களுமே அதை நன்கு அறிந்தவர்கள், அந்த நுணுக்கத்தை தெளிவாக புரிந்தவர்கள். அந்த வகையிலே தான் நமது மாணவர்களுக்கு அந்த நுணுக்கத்தின்படி சிறந்த ஒரு தேர்ச்சி சதவீதத்தை தொடர்ந்து நமது பள்ளிக்கு வழங்கி கொண்டு இருக்கிறார். அவருடைய விஷயங்களில் மற்றொன்று சொல்ல வேண்டும். சிஎஸ்ஆர் சொன்னது போல நாங்கள் சுற்றுலா செல்கின்ற பொழுது எந்த இடத்தில் எப்படி ஒரு ஆசிரியராக இருக்கின்றாரோ அதுபோல் அந்த இடத்திலே ஒரு சிறந்த ஒரு இளைஞராக பார்க்கலாம். இளைஞராக என்றால் இளைஞருக்கு உள்ள அனைத்து பண்புகளையும் பெற்று அந்த இடத்திற்குரிய அந்த இசை, அந்த இடத்துக்குரிய அந்த ஒரு அந்த காமெடி சென்ஸ், இதெல்லாம் கொண்டு அவருடன் பயணம் செய்கின்றது ஒரு இனிமையானதாக இருக்கும். அந்த அளவிற்கு ஒரு ஆசிரியரானவர் தனது தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் சரி, நண்பர்கள் சார்ந்த வாழ்க்கைக்கும் சரி, கற்பித்தல் பணியிலும் சரி, மாணவர்கள் சார்ந்த பணியிலும் சரி, தன்னை அந்தந்த இடத்திற்கு தகுந்த போல் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த பண்பாளர் அவர். அதுபோல் ஒரு விஷயத்தை நாம் பெறுகிறோம் என்றால் அது பெறுவதற்கான சிறப்பு இருந்தால் மட்டும்தான் அது தருவதின் சிறப்பானது அடையும். ஒரு இடத்திலே ஒரு காகித பையை கொடுத்துவிட்டு அந்த இடத்திலே அதிக எடையுள்ள ஒரு பொருளையோ அது ஒரு லிக்விடு பொருளையோ பெற முடியாது. அந்த பொருளை பெற வேண்டுமானால் அதற்கு என்று ஒரு பாத்திரம் இருக்க வேண்டும், அதுதான் அதை தாங்கிக் கொள்ளும். அதுபோல அது பெறுவதை வைத்துதான் கொடுப்பதின் சிறப்பு. அதுபோல் இவர்கள் பெறுவதனால் அந்த விருது சிறப்பு பெறுகிறதோ என்று எனக்கு ஒரு ஐயமும் இருக்கின்றது. ஆனால் இரண்டுமே அதற்கு தகுதியானதுதான் என்பது என்னுடைய கணிப்பு. ஆக இந்த விருதினை பெறக்கூடிய இவரிடம் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பண்பு, ஒரு காட்டிலே ஒரு புலியும் கழுதையும் நடந்து வருகிறார்கள். நடந்து வருகின்ற பொழுது கழுதையும் புலியிடம் சொல்லுகின்றது, நாம் நடந்து செல்லக்கூடிய இந்த இடமானது புற்கள் எல்லாமே ஊதா நிறத்தில் திடீரென மாறுகிறது, ஏன் என்று தெரியுமா என்று கேட்டு, தெரியவில்லை, எல்லாம் பச்சை நிறத்தில் தானே இருக்கின்றது என்று புலி சொல்லுகின்றது. இல்லை இல்லை, அவை ஊதா நிறத்தில் இருக்கின்றன என்று சொல்லுகின்றது. இல்லை, புலி சொல்லலை, பச்சை நிறத்தில் தான் இருக்கின்றது, உன் கண்ணு சரியில்லை என்கின்றது. அப்புறம் அந்த வழியாக வரக்கூடிய ஒரு நரியிடம் கேட்கின்றது, அதுவும் இல்லை, அது ஊதா நிறத்தில் தான் இருக்கின்றது என்று. உடனே புலி இல்லை, பச்சை நிறத்தில் தான் இருக்கிறது என்பது. சரி, நமது காட்டின் ராஜா சிங்கத்திடமே சென்று கேட்போம் அப்படி என்று சிங்கத்திடமே சென்று சேர்க்க கேட்கிறார்கள். அப்படி கேட்கின்ற பொழுது சிங்கம் சொல்லுகின்றது, எப்பா அது சொல்றதுக்கு முன்னாடியே ஒரு இது பண்றாங்க, இதில் தவறு இருந்தால் பனிஷ்மெண்ட்டு கொடுக்கணும் அப்படின்னு. அப்படி பனிஷ்மெண்ட்டுன்னா ஒரு ரெண்டு மாதம் காட்டை விட்டு விலக்கி வைக்க வேண்டும் என்று. உடனே அங்கே போய் அவரை நடுநிலைமையாக வைத்து ஜட்ஜாக வைத்து பேசுகிறார்கள். அப்போ சிங்கம் சொன்னதாம், புலி சொல்லுவது பொய், கழுதை சொல்லுவதுதான் உண்மை. அதனால் புலியே, நீ சொன்னது தவறு என்பதனால் உனக்கு நான் இரண்டு மாதம் காட்டை வைத்து வெளியே வைக்கின்றேன், நீ அங்கே கண்டு கஷ்டப்படு என்று சொல்லி தண்டனை வழங்கி விடுகிறது. உடனே இந்த கழுதையும் இந்த நரியும் சந்தோஷமாக சென்று விடுகின்றன. உடனே புலி போய் சிங்கத்திட்ட கேட்டுச்சான், ஏப்பா நான் சொன்னதானே உண்மை, என்னையே அவங்களுக்கு சாதகமாக பதில் சொல்றேன்னு. அதுக்கு சிங்கம் சொல்லிச்சான், நீ சொன்னது உண்மைதான், ஆனா நீ எவன்கிட்ட வாக்குவாதம் பண்ணணுங்கிறது உனக்கு தெரியல. நீ பண்ண தப்பு உனக்கு ஈழ ஈடான நபரிடம் நீ அந்த வாதத்தை வைக்காமல் உனக்கு சமமாக இல்லாத அந்த வாதத்தை வைப்பதற்காகத்தான் இந்த தண்டனை. உன்னுடைய அறிவு என்ன என்பதை தெரிந்திருந்து நீ செயல்பட்டிருக்க வேண்டும். அது பண்பு உன்னிடம் இல்லை, அதனால் தான் உனக்கு அந்த தண்டனை என்று கூறியது. அதுபோல இவர் எப்பொழுதும் எந்த இடத்தில் யாரிடம் வாயை திறக்க வேண்டும், எந்த இடத்திலே எவ்வாறு எவரிடம் பழக வேண்டும் என்ற பண்பை பெற்ற மிக சிறந்த ஒரு பண்பாளர். இவரை பற்றி கூறிக்கொண்டே செல்லலாம், நேரம் ஆகிக் கொண்டிருக்கின்றது. அடுத்ததாக மேடம் அவர்கள், அவர்களை அந்த அளவிற்கு எனக்கு அறிமுகம் இல்லை. ஆனால் கடந்த ஒரு பதினைந்து நாட்களாக அவர்களுக்கு ஒரு அறிமுகம் இந்த ஜம்போரி மீட்டிங் மூலமாக ஏற்படுத்த ஏற்பட்டது. நாங்கள் இருவரும் தான் அகாமடேஷன் கமிட்டியின் தலைவராக இருந்தோம். அந்த வகையிலே அவரிடம் ஒரு அறிமுகம் கிடைத்தது. மிகவும் ஒரு சின்சியரான டீச்சர், அதை விட ரொம்ப மென்மையான ஆசிரியை. நான் அவங்கள்ட்டே சொல்லியிருக்கேன், இப்படிலாம் இருக்காதீங்க மேடம், ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா ரொம்ப மென்மை, பெண்மைக்குள்ள மென்மை இருக்கின்றது. ஆனால் அவர்கள் காலையில் ஆறு மணிக்கே வந்து அகாமடேஷன் கமிட்டி காலையிலே வந்து உட்காந்துருவாங்க. சாயங்காலம் ஏழு மணிக்கு தான் போவாங்க. நம்ம ஆட்கள் நல்லா போயிடுவாங்க, அது ஒரு விஷயம். ஆனால் அவங்க அந்த ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஏழு மணி வரலும் தொடர்ந்து ஐந்து நாட்கள் அந்த பணியை மிக சிறப்பாக என்னுடன் இருந்து பகிர்ந்து கொண்டார்கள். எது சொன்னாலும் அந்த இடத்திலே மறுப்பு தெரிவிக்காமல் அதனை செயலாற்றி அந்த குழுவை சிறப்பாக கொண்டு செலுத்தி நாம் கல்வித்துறையில் சிறந்த பேரினை பெறுவதற்கு உதவியவர். அது மட்டுமல்லாமல் ஒரு இடத்திலே சிப்பாய்கள் சிறப்பாக இருந்தால்தான் அந்த இடத்திலே அரசனானவர் சிறந்த வெற்றியை பெற முடியும். அதுபோல் அவர் பெற்றிருக்கக்கூடிய சிப்பாய்கள் மிக சிறந்த வீரர்களாக அந்த இடத்திலே இருந்து அவருக்கு அந்த பெருமையை சேர்த்து கொடுத்தனர். அது அவருடைய அதிகாரத்தில் பெற்றதல்ல. முன்பே நான் சொல்லியது போல அந்த மென்மையான அணுகுமுறை, அந்த மென்மையான அணுகுமுறை அவர்களது ஆசிரியர் பெருமக்களை அங்கே அழைத்து வந்து அவர்களை உதவ வைத்தது அவருடைய அந்த அணுகுமுறை தான். இவரை பற்றி நான் கேள்விப்பட்டவரை மிக சிறந்த ஒரு கணித ஆசிரியை. அவருடைய பணியும் இன்னும் சிறப்படைய வாழ்த்துகின்றேன். இருவருடைய பணியும் இந்த பள்ளிக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருக்கின்றது. இனியும் ஏற்படுத்தும். இந்த விருதினை கொடுத்து செண்பக தமிழரங்கு தனது பெருமையை இன்னும் கூட்டிக் கொண்டது என்பதை கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறுகின்றேன்.